Welcome to Tamil Nadu Slate Pencil and Clay Seller YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் கஸ்டமர்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு ஐட்டங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். எந்த கஸ்டமர் என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். எல்லாருமே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சு முப்பத்தாறு ஐம்பது எழுபத்தஞ்சு அதில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட் என்னன்னு சொல்லிட்டு கூகுள் பே நம்பர் கொடுத்துருந்தேன். கூகுள் பேல பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. பேக்கிங் வீடியோ போட சொன்ன கஸ்டமருக்கு பேக்கிங் வீடியோ போடுறோம். முதல் கஸ்டமர் சென்னையிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க சென்னையிலேருந்து முல்தானி மிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது கூட இருபத்தஞ்சு பாக்ஸ் ஸ்மால் பாக்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. குளோப், அனில், பவர் அந்த மூணு கம்பெனி பிராண்டும் சேர்ந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மிக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். சென்னையில் இருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கர்சங்கல் அப்படிங்கிற ஏரியாங்க. அந்த சென்னை கர்சங்கல்ங்கிற ஏரியா இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். அங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முல்தானி மெட்டி ஃபேஷியலுக்கு சம்மருக்கு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு, ஸ்கின் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ரெண்டாவது எந்த கஸ்டமர் எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அனில் ஃபுல் பாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அங்கே இருபத்தஞ்சு பாக்ஸ் அனில் ஃபுல் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது மட்டுமல்ல, பவர் ஃபுல் பாக்ஸ் வேணும்னு சொல்லி அதுவுமே சேர்த்து வாங்கியிருக்கிறாங்க. Anil box, power box, full box மொத்தம் ஐம்பது சின்ன பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க கோயம்புத்தூர்லேருந்து. ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக ஆர்டர் கொடுத்துருக்கீங்க மேடம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சாய்ஸ் எடுத்து அழகாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு ஐம்பது எழுபத்தஞ்சு அதில் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, அடுத்து மூணாவது எந்த கஸ்டமர் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரு, அங்கேருந்து சையது ஃபுல் பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. பெங்களூரு ஜெயாநகர் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக கஸ்டமர்கள் அவங்களுக்கு என்ன வேணும் என்ன பிராண்ட் வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு அழகாக கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் எடு கொடுக்குறாங்க. நம்ம கரெக்டாக சப்ளை பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கு. அடுத்து நாலாவது எந்த கஸ்டமர் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் பீளமேடு அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து நக்குமத் காம்போ வாங்கியிருக்கிறாங்கங்க. Non roasted, half roasted, full roasted, butter grey, non roasted, butter grey roasted, dry fruit கொடுத்துருக்குறோம். கீழே அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரெட் காடி, ஒயிட் காடி, பஞ்சாபி மிட்டி, முல்தானி மிட்டி. இது மட்டும் இல்லை, ஸ்லேட் பென்சில் காம்போ வாங்கியிருக்கிறாங்க. புரோக்கன்ஸ் மூணு கலர் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ரெட்டு, ஒயிட்டு, பிளாக் கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் Nakumatt combo and slate pencil combo ரெண்டுமே சேர்ந்து வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சு முப்பத்தாறு ஐம்பது எழுபத்தஞ்சு அதில் தான் கஸ்டமர்கள் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நீங்களும் அதிலேயே கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்தது அஞ்சாவது எந்த கஸ்டமர் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் என்ஜிஓ காலனி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து சையத் பாக்ஸ் பத்தொம்போது, அட்லஸ் மூணு, மன்னன் மூணு கரெக்டாக அவங்களே பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஃபுல் பாக்ஸ் இருபத்தஞ்சி பாக்ஸ் அவங்களுக்குமே நம்ம பேக் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். சூப்பராக உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றைக்கும் தொடரணும்னு கேட்டுக்கிறேன். அழகாக கஸ்டமர்கள் என்ன வேணும் என்னங்கிறத வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அப்படி இல்லைனாக்கா ஃபோன் பண்ணி பேசுங்க, அழகாக உங்களுக்கு கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஆறாவது எந்த கஸ்டமர் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு முன்னா பாக்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. முன்னா ரெட் கலர் உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அது போக புரோக்கன்ஸ், ஒயிட் புரோக்கன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, பிளாக் புரோக்கன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. திருச்சியிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க.
சூப்பராக கஸ்டமர்கள் என்ன கேட்டாங்களோ கேட்குறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லி கரெக்டாக கஸ்டமர்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுக்கு ரிப்ளை பண்ணி நான் அமௌண்ட் சொல்கிறேன். அமௌண்ட் ஓகே அப்படின்னா நீங்கள் என்னுடைய கூகுள் பேயில் பணம் அனுப்பலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு ஐம்பது எழுபத்தஞ்சு. அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி பேசுங்க. பேசுகிறதுக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை. அழகாக நீங்கள் கேஷுவலாக உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசலாம். உங்கள் கேட்குறதுக்கு நான் கரெக்டாக ரிப்ளை பண்ணிடுவேன். அது மாதிரி வார்த்தைகள் பெயர்கள்லாம் தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள், நான் அதை புரிஞ்சுக்கிட்டு சொல்லிடுவேன். கூகுள் பே அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்குன்னு அவசியம் கிடையாது. கூகுள் பே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸ், கடைகளில் சொல்லி கூட பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த அட்ரஸை எனக்கு சொன்னீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக உள்ளே என்ன இருக்குன்னு வெளியில் தெரியாத அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணி கொரியர் அல்லது இந்தியன் ரிஜிஸ்டர்ட் பார்சல் அனுப்பி கொடுப்போம். கொரியர்னால் மூணு நாள், இந்தியன் ரிஜிஸ்டர்ட் பார்சல்னா அஞ்சு நாளில் கையில் கிடைக்கும். கிடைச்சவொன்னே அன்பாக்சிங் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதையுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம், பார்த்துருந்துருக்கலாம். நீங்கள் நம்மளை பொறுத்தவரைக்கும் எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. உங்கள் இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், உங்களுடைய பர்சனல், உங்களுக்கானது மட்டுமே. அதனால் நீங்கள் அதை பர்சனலாக அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட உங்களுக்கு அந்த எந்த தயக்கமும் தேவையில்லை. வெளியே யாருக்கும் தெரியுமா நம்ம நம்பர் போகுமா இல்லை அவங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க. ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். அட்டகாசமாக எடுத்து வச்சுருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் வருது. அடுத்த வீடியோக்கள் சந்திக்கலாம். நன்றி.